வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட்டா ஏதும் இல்லை. சொந்தமென்று சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட்டா ஏதும் இல்லை. இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. நற்கருணை பார்த்து இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. மீண்டுமாக இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட்டா உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட்டா ஏதும் இல்லை. இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. கைதட்டி இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே.
உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பெலனானேன்.
உன் திருமுகளால் நான் சுகமானேன், உன் வார்த்தையினால் நான் பெலனானேன், நான் பெலனானேன், பெலனானேன்.
நான்
சொந்தமென்று சொல்லிக்கொள்ள
கரங்கள் தட்டி
உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட்டா ஏதுமில்லை. இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. உன் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உன் பாசத்தினால் நான் திகைத்து போனேன்.
எல்லாரும்.
உன் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உன் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள
கரங்கள் தட்டி
உம்மை விட யாரும் இல்லை. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட்டா ஏதுமில்ல. இயேசுவே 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 எல்லாம் இயேசுவே. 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 சொல்லுங்க. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. ஆராதனை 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 ஆராதனை. சொல்லுவோம். ஆராதனை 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 ஆராதனை. கரங்கள் தட்டி ஆராதனை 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 ஆராதனை
இயேசுவே
இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே இயேசுவே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. எல்லாரும் ஆராதனை. சத்தம் எழுப்பி சத்தம் எழுப்பி சத்தம் எழுப்பி ஆராதிப்போம்.
இயேசுவே இயேசுவே
வாய் திறந்து ஆராதிங்க.
இயேசுவே இயேசுவே
இயேசுவேன்னு கூப்பிடுங்க.
ஆராதனை ஆண்டவரே.
ஆராதனை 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 ஆராதனை.
ஸ்தோத்திரம் அப்பா.
எல்லாரும் ஆராதனை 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 ஆராதனை. இயேசுவே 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 ஆராதனை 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 ஆராதனை.
நன்றி இயேசுவே, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
சத்தம் எழுப்பி ஆராதனை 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 ஆராதனை. சத்தம் எழுப்பி ஆராதனை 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 ஆரா இயேசுவேன்னு கூப்பிடுங்க.
ஆராதனை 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 இயேசுவே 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 இயேசுவே.
இயேசுவே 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 இயேசுவே. சத்தம் எழுப்பி இயேசுவே இயேசுவே இயேசுவே.
எங்கள் நெஞ்சத்திலே வாழ்கிறவரே, எங்கள் உள்ளத்திலே வாழ்கிறவரே, எங்களை பார்க்கிற இயேசுவே, எங்களை திடப்படுத்துகிற இயேசுவே, வல்லமையான இயேசுவே, வாக்கு மாறாத இயேசுவே, எங்கள் உள்ளத்திலே குடிகொள்கிற இயேசுவே, எங்களை திடப்படுத்துகிற இயேசுவே.
இயேசு இயேசுவே. ஆமென். ஹல்லேலூயா.
ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி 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 நன்றி
இயேசுவே இயேசுவே இயேசுவே.
நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே.
ஆராதனை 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 ஆராதனை.
ஆராதிக்கிறோம் அப்பா, ஆராதிக்கிறோம் இயேசுவே. எங்கள் ஆராதனை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே.
அப்பா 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 அப்பா.
நன்றி தகப்பனே, நன்றி நன்றி இயேசுவே.
ஆராதனை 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 ஆராதனை.
எங்க பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா.
இயேசுவே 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 இயேசுவே.
நற்கருணை ஆண்டவரை ஆசீர்வதிங்கப்பா, நற்கருணை ஆண்டவரை ஆசீர்வதிங்கப்பா, நற்கருணை ஆண்டவரை ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே ஆசீர்வதிங்கப்பா.
ஆராதனை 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 ஆராதனை. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆராதனை. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எங்க பிள்ளைகள் எல்லாம் பார்க்கிற உமக்காய் நன்றி. எங்கள் பிள்ளைகளை தொடுவுமைக்காய் நன்றி.
இயேசுவே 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 இயேசுவே.
எங்கள் பிள்ளைகளோடு இருப்புமைக்காய் நன்றி. புது தெம்பினை தருவுமைக்காய் நன்றி. நன்றி நன்றி இயேசுவே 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 இயேசுவே. நன்றி ஆண்டவர். இயேசுவே இயேசுவே இயேசுவே. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆராதனை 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 ஆராதனை.
தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. உங்களை ஆராதிக்கிற ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே.
எல்லாரும் ஆராதனை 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 ஆராதனை.
நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி. நற்கருணை ஆண்டவரே நன்றி, நற்கருணை ஆண்டவரே நன்றி, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஹல்ல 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 ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி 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 இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
இயேசுவே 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 இயேசுவே.
பிள்ளைகளை எல்லாம் தொடுங்கப்பா, எங்க பிள்ளைகளை தொடுங்கப்பா, எங்க பிள்ளைகளை தொடுங்கப்பா.
வாயை திற, வாயை திறந்து கூப்பிடுங்க அவர்களே. இயேசுவேன்னு கூப்பிடு, வேடிக்கை பார்க்காதே.
இயேசுவே இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா, இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
வாயை திறந்து கூப்பிடு. இயேசுவே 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 இயேசுவே. வாரும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே.
எங்க குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர், எங்க பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எங்க கணவன் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
நோயாளிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென் ஆமென்
கஷ்டப்படுகிறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அமைதி இழந்தவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆசீர்வதிங்கப்பா, எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, எல்லா சமுதாய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. ஆசீர்வதிங்கப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. வாய் திறந்து சத்தம் எழுப்பி சொல்லலாமா? இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இன்னும் சத்தமாக எல்லாரும் இயேசுவே.
வலது கரத்தை மேலே உயர்த்தி
இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இன்னும் அதிகமாக இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இன்னும் சத்தமாக இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. கூப்பிடுவோமா? இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சத்தம் எழுப்பி இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சத்தம் எழுப்பி இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசு. எல்லா நாவுக்கும் அறிக்கையிடட்டும். இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சத்தம் எழுப்பி இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. கூப்பிடுங்க. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் எல்லா நாவுகளும் கூப்பிடட்டும்.
இயேசுவே.
இயேசுவே, இயேசு. வேற எதுவும் சொல்ல வேண்டாம், இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவே, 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 எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே.
எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே.
கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். மதுரமான சேசுவே, எனக்கு நடுவராய் இராமல் இரட்சகராயிரும். தேவ திருவுள வேலைகளிலும் ஜெப தியானங்களிலும் நான் அகன்ற பின் சரீரம் சுகம் பெற ராக்காலம் வரச் செய்த மட்டற்ற வல்லபமும் மட்டற்ற ஞானமும் மற்றற்ற இரக்கமும் உடைத்தான எங்கள் தேவனே, நாங்கள் இந்த நாளில் ஆத்தும சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரீரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்து கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுக்கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம். சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே, பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இளைப்பாற்றிக்காக இந்த ராத்திரி காலத்தை கட்டளையிட்டதற்காக உம்மை வணங்கி சோஸ்திரம் செய்கிறோம். பாவத்தால் கெட்டுப்போன எங்கள் ஆத்துமம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவ திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் பூரித்து உம்மை ஏத்தி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம். நாங்கள் அனுசரிக்க வேண்டுமென்று தேவரீர் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம். இந்த ராத்திரியில் சடுதி மரணம், பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பனியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண் விழித்து உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருள தேவரீரை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம். சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே, உமது இறக்கைகளின் கீழ் எங்களை காப்பாற்றியருளும். நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்தருளும். எங்கள் உடல் படுக்கையில் இளைப்பாறும் பொழுது எங்கள் ஆத்துமம் உமது திரு இருதயத்தில் இளைப்பாறச் செய்தருளும். எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாய் இருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்றுக் கொள்ளும். நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகம் படவும் ஆத்துமம் ஒளிகொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்தருளும் சுவாமி. என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி சோஸ்திரம் செய்கிறது. என் இரட்சணியமாகிய சர்வேஸ்வரனிடத்தில் என் ஆத்துமம் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது. தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாகட்சணத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார். மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம்தானே. தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார். தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பேர்களை சிதற பண்ணினார். பலம் உடை பலம் உடைத்தானவர்களை ஆசனத்தினின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார். பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி தனமுள்ளவர்களை வறுமைக்குள்ளாக்கினார். ஆபிரகாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதா பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளமும் பற்றினபடியே தமது கிருபையை நினைத்து தம்முடைய தாசராகிய இஸ்ரேல் ஜனங்களை பரிக்கிரகம் செய்தார். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கன்னி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் உம்முடைய திவ்ய குமாரனான இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் அச்சிஷ்ட சூசையப்பரை முன்னால் தெரிந்து கொண்டீரே. அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து எத்தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரீரை ஸ்துதித்து மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சாந்துவோடையும் ஏக சர்வேஸ்வரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன்.
திருவெளிப்பாடு பதினொன்று மூன்று. நான் என் சாட்சிகளுள் இருவரை அனுப்புவேன். அவர்கள் சாக்கு உடை உடுத்தி ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாளும் இறைவாக்குரைப்பார்கள். எனக்கு அன்பானவர்களே, எதிர்கிறிஸ்து உலகை ஆட்சி செய்யும் காலத்தில் கடவுள் தாம் தேர்ந்து கொண்ட யூத மக்களை மீட்க இரண்டு இறைவாக்கினர்களை பூமிக்கு அனுப்புவார். அவர்கள் யூதர்களுக்கு ஆயிரத்து இருநூற்று அறுபது நாட்கள் இறைவாக்குரைப்பார்கள்.
கடவுள் அந்த இரு இறைவாக்கினர்களுக்கும் வல்லமையை கொடுப்பார். இதனால் அவர்களால் மழை பொழியாதவாறு வானத்தை அடைக்க முடியும், தண்ணீரை இரத்தமாக மாற்ற முடியும், இன்னும் பல வாதைகளால் மண்ணுலகை தாக்க முடியும். அவர்கள் ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாட்கள் இறைவாக்கு உரைத்த பின் எதிர்கிறிஸ்துவால் கொல்லப்படுவார்கள். அவர்களுடைய பிணம் மூன்றரை நாட்கள் எருசலேம் வீதியில் கிடக்கும். பின்னர் அவர்கள் உயிர் பெற்று எழுந்து விண்ணகம் செல்வார்கள். அதை பார்ப்பவர்களை பேரச்சம் ஆட்கொள்ளும். அந்த இரு இறைவாக்கினர்களின் வார்த்தையை கேட்டு யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு மீட்பை பெற்றுக்கொள்வார்கள். எதிர்கிறிஸ்து ஆட்சி காலத்தில் வருகையில் கைவிடப்பட்டவர்கள் இயேசுவை தெய்வமாக ஏற்று எதிர்கிறிஸ்துவின் முத்திரையை தங்கள் நெற்றியிலோ வலக்கையிலோ பொருத்தாமல் அவனை எதிர்த்து நின்று இரத்த சாட்சிகளாக மரித்தால் விண்ணகம் செல்லலாம். ஆனால் எதிர்கிறிஸ்து ஆட்சி காலத்தில் இயேசுவுக்காக வைராக்கியத்தோடு பரிசுத்தமாக வாழ்வது இயலாத காரியமாக இருக்கும். ஏனெனில் வருகையிலே பரிசுத்த ஆவியானவர் போய்விடுவார். நமக்கு துணை செய்ய யாரும் இருக்க மாட்டார்கள். தூய ஆவியானவர் இருக்கின்ற இந்த காலத்தில் தூய்மையாய் வாழ்வது கடினமென்றால், தூய ஆவியானவர் இல்லாத காலத்தில் தூய்மையாய் வாழ்வது மிக மிக கடினம். எனவே இப்போதே மனமாறி இயேசுவுக்காக வாழ்ந்து வருகையிலே செல்வதுதான் சாலச் சிறந்தது. ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, இந்த பிள்ளையை கண்ணின்மணி போல காத்து வழிநடத்தும். இவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும், உள்ளத்து விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றும். ஆண்டவரே, வருகையிலே இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆரதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களால் மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.